ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து விஜய் வந்து ஸ்விம்மிங் பூலில் இருக்கிற மாதிரி இருந்தது இல்லையா, ஒரு வீடியோ வந்தது. அது மகாநதி சீரியலில் வருதுங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பிரவீன் சார் இருக்கார், டைரக்டர் சார் இருக்கார், அதுக்கு ஏற்ற மாதிரி குமரன் இருக்கார், அதுக்கப்புறமா வந்து காவேரி இருக்காங்க, யமுனா இருக்காங்க, அதுக்கப்புறமா வந்து நம்ம நிவின் இருக்கார், அந்த குட்டி பாப்பா எல்லாருமே இருக்காங்க. அந்த இடத்துல விஜய் மட்டும் தான் மிஸ் ஆகியிருக்காரு. ஆனால் அவர் வந்து தனியாக வந்து வீடியோ போட்டிருக்காரு. அதில் ஏதோ அந்த இடத்துல ஏதோ ஷூட்டிங் நடக்குது போல், பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதிலிருந்து தான் வந்துட்டு பின்னாடி திரும்பி நின்றுருக்கிறது வந்து டைரக்டர் பிரவீன் சாரு, அதுக்கப்புறமா வந்து ஸ்விம்மிங் பூலில் இருக்கிறது வந்து நம்ம விஜய், அதுக்கப்புறமா வந்து காவேரி, எல்லாருமே இருக்காங்க. இது வந்து வில்லேஜ்லேருந்து வந்து ஒரு ஃபோட்டோ நமக்கு ஸ்ரீனி விட்டிருந்தார் இல்லையா, அங்கேருந்து தான் இது வந்து இந்த இடத்துல இந்த இடம் அது வந்து தான் சென்னை தான். அது எந்த இடம்னு சொல்லிட்டு தெரில. ஆனால் அங்கே ஷூட்டிங் போயிருக்காங்க. என்ன விஷயமா அப்படின்னு சொல்லி தெரில. வெண்ணிலா வந்து அங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்களா என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலை. காப்பகம் மாதிரியும் தெரியலை. அது வந்து எந்த இடம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக கணிக்க முடியல. ஆனால் நம்ம மகாநதியில் இது வரும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. பார்க்கலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. டைரக்டர் சார் ஸ்விம்மிங் பூலில் வந்து ஷாட் வைக்கிறாரு, இப்படி இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷாட் வச்சிட்ருக்காரு. அந்த இடத்துல வந்து எல்லாருமே இருக்காங்க. அப்போ மகாநதி சீரியலில் வருது அப்படிங்கிறது நம்ம கணிச்சிக்கலாம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி.